ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மொறு மொறுன்னு எல்லாரோட ஃபேவரட் வாழைக்காய் சிப்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எல்லாருக்குமே இந்த சிப்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு தெரியும். நான் வந்து பிகினர்ஸ்க்காக தான் இந்த வீடியோ போடுறேன். ஒரு சின்ன சின்ன டிப்ஸோட வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டிலேயே பறித்த இந்த வாழைத்தாரை வந்து எடுத்து வச்சுருக்கோம். சரி, இதை வச்சு நம்ம வாழைக்காய் சிப்ஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேவையான வாழைக்காய் எல்லாத்தையும் நல்ல தோலெல்லாம் நீக்கிட்டு உப்பு மஞ்சள் பொடி போட்ட தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். அப்போ தான் இது வந்து கருத்து போகாமல் இருக்கும். இப்போ கடாயில் வந்து எண்ணெய் வச்சு எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகணும். ஹீட் ஆனதுக்கப்புறம் அடுப்பை வந்து நீங்கள் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி தோல் நீக்கின வாழைக்காவை லைட்டாக வந்து தொடச்சிட்டு இந்த மாதிரி நம்ம டேரெக்டாக எண்ணெயிலே வந்து சீவிக்கலாம். வாழைக்காய் சிப்ஸுக்கு வந்து நம்ம வெளியே பேப்பரில் எல்லாத்தையும் நல்லா சீவி வச்சுட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் டேரெக்டாகவே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறது வந்து ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் நல்லா வரும். அதே மாதிரி எல்லா வாழைக்காயும் ஆட் பண்ணிவிட்டு தேவையான உப்பை வந்து நம்ம அப்படியே எண்ணெய் மேலேயே சேர்த்துடலாம். அப்போ தான் எல்லாத்தோட நல்லா ஒட்டி அந்த உப்பு வந்து நல்லா பைண்டாகி வரும். இதுவும் வந்து ஒரு டிப்ஸ் தான். அதே மாதிரி அந்த வாழைக்காவை உப்பு மஞ்சள் பொடியில் போட்டு வச்சு கருத்து போகாமல் இருக்கிறது ஒரு டிப்ஸ் தான். இப்போ வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிங்க அப்படின்னா நல்லா ரோஸ்ட்டாக பாருங்கள், இந்த கலரில் சூப்பராக வரும். இதை வந்து நம்ம வெளியே எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி நான் உங்களுக்கு இன்னொரு செட்டும் வந்து ரெடி பண்ணி காட்டுறேன். அதே மாதிரி தான் இன்னொரு வாழைக்காவையும் நல்லா தோலெல்லாம் நீக்கிட்டு நல்லா தொடச்சிட்டு இந்த மாதிரி நம்ம எண்ணெயிலே வந்து டேரெக்டாக போட்டு எடுத்துடலாம். இப்போ இந்த செட்டும் வந்து நல்லா ரெடி ஆகிடுது அப்படின்னா நீங்கள் வந்து இதை எடுத்துடலாம். இதே மாதிரி நீங்கள் எல்லா வாழைக்காயும் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி தண்ணியில் ஆல்ரெடி நாங்கள் எல்லா வாழைக்காவையுமே உப்பு மஞ்சள் பொடி போட்டதில் போட்டு வச்சுட்டோம். இப்போ அதை வந்து எடுத்து லைட்டாக தொடச்சிட்டு சீவ வேண்டிதான். நீங்களும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்லா வரும் சிப்ஸ். நீங்கள் இதை வந்து நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் கூட நீங்கள் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். இது வந்து நீங்கள் ஒரு வாரத்துக்கு கூட நீங்கள் வச்சு சாப்பிடலாம். அதே மாதிரி நீங்கள் இதை வெரைட்டி ரைஸ், குழம்பு சாதம், ரசம் சாதம் எதுக்குனாலும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஆல்ரெடி வந்து நம்ம உப்பை வந்து இந்த எண்ணெயிலே போட்டனால இப்போ எந்த விதமான உப்பை ஆட் பண்ண வேண்டாம். நம்ம ரெடி பண்ண சிப்ஸை மட்டும் ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் ரெட் சில்லி பவுடர் மட்டும் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம அப்படியே குலுக்கிக்கலாம். அப்போ தான் வந்து எல்லாத்தோட நல்லா பைண்டாகி வரும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான மொறு மொறு வாழைக்காய் சிப்ஸ் ரெடி. கண்டிப்பாக எல்லோரும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.